தமிழுக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம். வணக்கம் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் திருமதி உஷா. விரிவுரையாளராக மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்துல ஆங்கில விரிவுரையாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். முதல்ல இந்த சிவகங்கை மாவட்டத்துல தேவக்கோட்டை கல்வி மாவட்டத்துல கல்லல் வட்டாரத்துல இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆ கருங்குளம் பியூபிஎஸ் பள்ளி ஆண்டு விழாவிற்கு எங்கள் நிறுவனத்தின் சார்பாக என்னையும் எங்களுடைய விரிவுரையாளரையும் அழைத்தமைக்கு மிகுந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக எங்களுக்கு முன்னாடி வாழ்த்துரை வழங்கிய நமது மதிப்புமிகு வட்டார கல்வி அலுவலர் திருமதி கோதை அம்மா அவர்களுக்கும், எனக்கடுத்து வாழ்த்துரை வழங்க இருக்கிற எனது அன்பான அன்பு தோழி வட்டார வளமைய மேற்பார்வையாளர் திருமதி சங்கீதா அம்மையார் அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து எல்லாரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கிளாஸ் கொடுத்துடலாம். யாருக்கு? இந்த பள்ளி தலைமை ஆசிரியர் என்னுடைய மதிப்புமிகு அப்பான்னு கூட வச்சுக்கலாம், அந்த அளவு அவருக்கு வயதும் அனுபவமும் இருக்கிறது, திரு ஜெரால்டு ஆசிரியர் அவர்களுக்கும், எங்களது டயட்டினுடைய பெருமை மிகு அடையாளம் திரு அண்ணாதுரை சார் அவர்கள். நாங்க வேலை பார்க்கிற நிறுவனத்துல சார் படிச்சிருக்காங்க. இன்னைக்கு சாரை நீங்க எல்லாருமே பாராட்டுறீங்க அப்படின்னா அது நிச்சயமாக எங்களுக்கு கிடைத்த பாராட்டா கருதுறேன். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதேச்சு அடுத்து இந்த பள்ளியை வந்து இந்த பள்ளியினுடைய அழகான விஷயங்களை நிழற்படமாக ஆக்க வருகை புரிந்திருக்கும் எங்களது நண்பர் அப்படின்னு கூட வச்சுக்கலாம் திரு பார்த்திபன் சார் மாலைகண்டான் ஆசிரியர் அவர்களுக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக பெற்றோர்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர், பெற்றோர் இது பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல இந்த பள்ளிக்கு என்னுடைய அறிமுகத்தை நான் சொல்லிடுறேன். ஒரு நாள் அந்த கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் வெற்றியூருக்கு போயிட்டு ஒரு பள்ளியை பார்வையிட சென்றுட்டு நான் இந்த வழியில நான் வந்துட்டு இருந்தேன். இந்த பள்ளியை பார்வையிடணுங்கிற நோக்கத்துல வரல, இங்க ஒரு அழகான படிப்பு சத்தம் எனக்கு கேட்டுட்டு இருந்துச்சு. இந்த குழந்தைங்க ஐந்தாம் வகுப்பு நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகள் இதே இடத்துல வட்டமாக அமர்ந்துட்டு ஏதோ ஒன்றை வாசித்துக் கொண்டிருந்தார்கள். எனக்கு உடனே இந்த பக்கம் நான் ஜஸ்ட் இந்த வண்டியில கிராஸ் பண்ணேன். உடனே சரி அப்ப என்னதான் நடக்குதுன்னு போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பள்ளிக்கு முதன் முதல்ல கடந்த மாதம் தான் இந்த பள்ளிக்கு நான் முதன் முதல்ல உள்ள நுழைஞ்சேன். நீங்க நம்ப மாட்டீங்க, பள்ளியை பார்த்த உடனே ரொம்ப ப்ரௌடா இருந்துச்சு. எதனால அப்படின்னா ரொம்ப அழகான காம்பவுண்ட் வால் முதல்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுத்தி உள்ள இந்த மரங்கள் இருந்துச்சு. ஒரு பிரைமரி ஸ்கூல்ல இவ்வளவு சிறப்பான ஒரு காம்பவுண்ட் வாலு, இவ்வளவு சிறப்பா இந்த மரங்களை பராமரிச்சுட்டு இருக்காங்கன்னா அதுவே பெரிய விஷயம். உள்ள போன உடனே இந்த குழந்தைங்க எல்லாம் ஆசிரியர் அழகா பாடம் கற்பிச்சுட்டு இருந்தார். அண்ணாதுரை ஆசிரியர், தலைமை ஆசிரியர் அன்னைக்கு விடுப்புல இருந்தார். உள்ள போனோடனே எனக்கு பார்த்தோடனே பளிச்சுன்னு பட்டது வரிசையா விருதுகள் இருந்துச்சு. அப்பதான் பார்த்தேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல சிறந்த பிரைமரி ஸ்கூலுக்கான விருது வாங்கியிருக்காங்க. அடுத்த வருஷமே சிறந்த தூய்மை பள்ளிக்கான விருது வாங்கியிருக்காங்க. மூன்றாவது ஆண்டு காலம் சிறந்த தூய்மை பள்ளி விருது. நான்காவது பள்ளி தலைமை ஆசிரியர் மாநில அளவுல நல்லாசிரியர் பெற்றிருக்காரு. ஒரு ஒரே ஒரு விருது வாங்குறது எவ்வளவு கஷ்டம் எங்க எல்லாருக்குமே தெரியும். தொடர்ச்சியா நான்கு ஆண்டு காலம் பியூபிஎஸ் கருங்குளம் கல்லல் காக்கு சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல தலைமை இடத்துல ஒழிச்சிட்டு இருக்குன்னா அது மிகப்பெரிய விஷயம். அதற்கு எங்கள் அனைவரின் சார்பாக தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அடுத்து இவ்வளவு அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கு மெயினான காரணம் இந்த பள்ளிய நமது பள்ளி அப்படின்னு இன்னைக்கு நீங்க எல்லாருமே இந்த ஊர்ல உள்ள பொதுமக்கள் அனைவரும், பெற்றோர் அனைவரும் வரும்போது கூட சார் சொன்னாங்க, ரொம்ப அழகா ஒரு இனிப்பா ஒரு ஜூஸ் கொடுத்தாங்க. நான் சொன்னேன், சார் ஜூஸ் சூப்பரா இருக்கே சார், நாங்க வீட்டுல பண்ணா கூட சில சமயம் இனி இது ஒண்ணு இனிப்பா கூட போட்டலாம், இல்ல எலுமிச்சம்பழத்தை கூட போட்டாலும் ரொம்ப சுவையா இருக்கேன்னு சொன்னேன். உன்னை தலைமை ஆசிரியர் சொன்னாரு, அம்மா ஜூஸ் மட்டும் இல்ல, எங்க ஊர் மக்கள் சொல்லிட்டாங்க, நீங்க நல்ல கலை நிகழ்ச்சிகளை இதே பாத்துக்காங்க, விருந்தினரை எப்படி நாங்க விருந்தோம்பல் செஞ்சு பள்ளி ஆண்டு விழாவை எங்கள் ஊர் திருவிழாவை விட சிறப்பாக நாங்க நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுல இருந்து இங்க வந்து பேரண்ட்ஸ் தான் ஃபுல்லாவே சமையலா இருக்கட்டும் அலங்காரமா இருக்கட்டும் குழந்தைகள் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு இது ஆண்டு விழாவா தெரியல, ஊர் ஒன்று கூடி நடந்த ஒரு பள்ளியின் திருவிழாவா தான் நினைக்கிறேன். அதற்கு பெற்றோர் அனைவருக்கும் எங்களது சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல நாங்க எல்லாருமே இருக்கோங்கிறது காரணமே ரெண்டு பேர் தான். அதற்கு முன்னாடி ஒரு ரொம்ப பெருமையான விஷயம், ரெண்டு பெண்களை எஸ்எம்சி ஹெட்டாவும் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவராகவும் போட்டிருக்கீங்க. அதிலே தெரிந்து நீங்க பெண்களுக்கு எவ்வளவு மதிப்பளிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னைக்கு வந்து ஒரு பெண்கள் வந்து குடும்பத்தையும் சரி ஒரு செயலையும் சரி திட்டமிட்டு சரியான முறையில அவங்க செயல்படுவாங்க. அதற்கு உதாரணம் நம்மளுடைய வட்டார கல்வி அலுவலர் சொன்ன அம்மா மாதிரி அவங்க அந்த வேட்டி கட்டு வேட்டி கட்டு ஆடும்போது அங்க யார் ஆடிட்டு இருக்கா, லாயர் மேடம் ஆடிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ரெண்டு ஆண் ஆசிரியர்கள் இருக்கும் பொழுது இத்தனை இந்த பள்ளி ஆண்டு விழால அழகா அந்த அந்த பாட்டு ஃபர்ஸ்ட் அந்த அழகே அழகு மழை மட்டுமா அழகு சுடுவெயில் கூட ஒரு அந்த பாட்டுக்கு நைனா எனக்கு அந்த பாட்டு அந்த எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப அழகா தெரிஞ்சது அந்த ரெண்டு குழந்தைங்களோட அந்த அங்க அசைவுகள். மயில்னா மயில் மாதிரி, கல் அலைனா அலை மாதிரி. ஒரு ஒரு வாரம் டைம் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதற்கே இவ்வளவு சிறப்பானா இன்னும் இந்த பள்ளியில ஏதாவது ஒரு வாலண்டியர் வந்து தின வாரத்துல ஒரு நாள் ஒரு பாட்டையோ நடனத்தையோ சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம அரசு பள்ளியில நடக்கிற கலை திருவிழால நம்ம கட்டாயம் வந்து ஒரு மாநில அளவுல போய் பரிசு வாங்குற அளவுக்கு நம்ம குழந்தைகள்கிட்ட திறமை இருக்கு. முடிஞ்சா என்னுடைய விண்ணப்பமா என்னுடைய ரெக்வஸ்டா வாரம் ஒரு முறை, நம்ம ஒண்ணும் பெரிய சிங்கர்லாம் கிடையாது, ஆனா நமக்கு தெரிஞ்ச பாடல்கள், பாரதியார் பாடல்கள், ஏதோ ஒரு பாடல்களையோ இல்ல இந்த மாதிரி சின்ன சின்ன நடனங்கள், ஓவியங்கள், நம்ம ஊர்ல நமக்கு தெரிஞ்ச விஷயத்த ஏதோ ஒரு நாள் இங்க வந்து சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா கட்டாயமாக இந்த குழந்தைங்களுக்கு அது மிகப்பெரிய விஷயமா இருக்கும். இந்த எஸ்எம்சி மெம்பர், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் எல்லாருமே எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து பள்ளி ஆண்டு விழான்னு பார்த்தோன்னே எனக்கு ஐயா பார்த்தோன்னே பயங்கர ஹாப்பி. அவங்க பேத்தி டான்ஸ் ஆடுது ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு விலைக்கு அந்த செல்லு எப்படியாவது ஒரு இதுல வச்சு பேத்தி எப்படியாவது போக்கஸ் பண்ணி அழகா அந்த வீடியோ எடுக்கிறாரு. எனக்கு உடனே என்னோட அப்பா அம்மா, என்னோட தாத்தா பாட்டி, நான் குழந்தை பருவத்தில் ஆடுனது நீங்க நம்ப மாட்டீங்க. இந்த இடத்துல நாங்க எல்லாருமே இருக்கோம்னா ரெண்டே பேர் தான் காரணம். ஒண்ணு எங்க பெற்றோர்கள், இன்னொன்னு எங்க ஆசிரியர் பெருமக்கள். நான் சித்து இன்னைக்கு மைக்க புடிச்சு பேசுறேன் அப்படின்னா நான் ரெண்டாவது படி ரெண்டாவது வகுப்பு படிக்கும் போது நாங்கெல்லாம் ஒரு பெரிய இதுல இருந்தா சிட்டில இருந்தா வரல. என்னுடைய ஊரு இதே கல்லல் பிளாக்ல கூத்தலூர். இதே மாதிரி பஸ் காலையில ஒரு வேளை வரும், மாலையில ஒரு வேளை வரும். கூத்தலூர் கிராமத்துலதான் நான் படிச்சேன். ரெண்டாவது வகுப்பு படிக்கும் போது ஒரு பேச்சு போட்டி நடக்குது. நீங்க நம்ப மாட்டீங்க, எங்க அப்பா எங்க ஊர்ல ஆசிரியர்கள் யாருமே எல்லாரும் வெளியில இருந்து வர்றவங்க தான், படித்த நபர்களும் ரொம்ப குறைவு. இங்க இருந்து அஞ்சு மணி தூரம் பஸ்ல பயணம் செஞ்சு எனக்காக போய் ஒரு தமிழ் ஆசிரியர்கிட்ட ஆறு பக்கம் எழுதி வாங்கிட்டு வந்து என்னை ட்ரைன் பண்ணி அன்னைக்கு ரெண்டாம் வகுப்புல நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினதுதான் அடுத்தடுத்த மேடைகள்ல நான் பரிசு வாங்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமா இருந்துச்சு. சோ முதல்ல பெற்றோர்கள் நாம எப்படி குழந்தைங்களுக்கு எஃபோர்ட் போடுறோம். எங்க நீங்க நம்ப மாட்டீங்க, எங்க அம்மா அப்பா ஊர் திருவிழாவுக்கு கூட்டிட்டு போனதுல வேற எந்த ரிலேஷன்ஸ் வீட்டுக்குமே முக்கியமான விஷயத்தெல்லாம் எதையுமே கூட்டிட்டு போனதுல அவர்களுடைய ஒட்டுமொத்த பணியுமே என்னையும் என்னுடைய சகோதரிகள், எனக்கு மூணு சகோதரிகள், எங்க நான்கு பெண் குழந்தைகளையும் ஒரு நாள் கூட ஸ்கூலா இருக்கட்டும் காலேஜா இருக்கட்டும் விடுமுறையா எடுக்காம எப்படியானு எங்களை அனுப்பி வச்சுட்டு தான் அவங்க அவங்களோட சொந்த வேலையை செய்வாங்க. அப்படி செஞ்சதுனால மட்டும்தான் நாங்க எல்லாருமே இன்னைக்கு ஒரு அரசு பணியில இருக்கோம். சோ நீங்க பெற்றோர்கள் எல்லாருமே நாம படிக்கிறோமோ படிக்கலையோ, நம்ம குழந்தை எல்லா பெற்றோருமே என்ன நினைப்போம், என்னை விட என் குழந்தை ஒரு படி மேல போகணும், நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன், அப்படி இல்லாம என் குழந்தை கட்டாயம் ஒரு அரசு பணியில இருக்கணும். இல்ல என் குழந்தைய பார்த்து இன்னைக்கு எவ்வளவு ஹாப்பியா இருந்துச்சு, நம்ம குழந்தைங்க டான்ஸ் ஆடி முடிச்சோன்னு எல்லாரும் கிளாப் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு, அந்த மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். நைட்டு முழுக்க என்ன பண்ணிருப்பீங்க, மல்லிகைப்பூ வாங்கி, அந்த நெத்தி சுத்தி வாங்கி, தோடு வாங்கி, மருதாணி ஓட்டி, அந்த கிளிப்பு வாங்கி, இதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு அழகா அந்த குழந்தைய பார்க்கும் போது இருக்க மன மகிழ்ச்சி. இதே மாதிரி நம்ம பள்ளி குழந்தைகள் ஒரு அரசு பணியில மருத்துவரா, ஒரு என்ஜினியரா எப்படி வேணாலும் அவங்களுடைய கனவுக்கு நீங்க நிச்சயமா துணையிருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன கிராமம் தானே, இதுல இருந்து எப்படி வரலாம்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா சுனிதா வில்லியம்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும், இங்க இருந்து அப்படி சிவகங்கை போயிட்டு வர மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, எட்டு நாள் பயணமா போனாங்க, பத்து மாசம் தங்கி இருந்து இன்னைக்கு காலை சூப்பரா வந்துட்டாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த இடத்து சிவகங்கைக்கு போயிட்டு வரதே நம்ம ஒரு பெரிய விஷயமா கருதும் போது விண்வெளிக்கு ஒரு பெண்மணி போயிட்டு வந்திருக்காங்கிறதே நமக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ். அந்த மாதிரி நபர்களை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம குழந்தைகளை நல்லா படிக்க வச்சுட்டோம் அப்படின்னாலே கட்டாயம் ஒரு உயரிய இடத்துக்கு அவங்க போவாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு, இந்த பள்ளி வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு நே ஒழுக்கமான பள்ளியா இருக்குது. ஏன்னா நான் பா அன்னைக்கு வரும்போதே பார்த்தேன், செருப்பை யாருமே அங்கங்கே போடல. செருப்புக்குன்னு பார்த்தா எல்லா செருப்பும் எங்க போயிருக்குது, ஒரு ஸ்டாண்ட் மாதிரி அடிச்சிருக்காங்க, அதுல அழகா வச்சிருக்காங்க. அடுத்து வாட்டர் பாட்டில், அந்த வாட்டர் பாட்டில் அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு செல்ஃப். நம்ம எல்லாரும் இன்னைக்கு உட்கார்ந்துருக்கோம் இல்லைன்னா இந்த இடத்துக்கு அழகா டைனிங் டேபிள், நம்ம வீட்டுல கூட டைனிங் டேபிள் இல்ல, இந்த குழந்தைங்க அழகா அந்த இடத்துக்கு பெஞ்ச் போட்டு டெஸ்க் வச்சு வரிசையா உட்கார்ந்து டைனிங் டேபிள் மாதிரி இருக்கிற அந்த அமைப்புல உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்தீங்க அப்படின்னா வாசிப்பு இயக்க புத்தகங்களை உடனே அன்னைக்கு கூட பார்த்தோம் அப்படின்னா அவங்க பாட்டுக்கு சாப்பிடுறாங்க, பிளேட் எல்லாம் கழுவி வச்சுட்டு உடனே போய் வாசிப்பு இயக்க புத்தகங்கள் எடுத்துட்டு அவங்க அவங்க இடத்துல இடத்துல இருந்து அவங்க பாட்டுக்கு படிக்க ஆரம்பிச்சாங்க. எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஏன்னா குழந்தைங்களை வந்து ஒரு பழக்க வழக்கத்துக்கு நம்ம பழக்கிட்டோம் அப்படின்னாலே ஈஸியா இருக்கும். குழந்தைங்க என்ன பண்றாங்க, வர்றாங்க, அழகா வந்து படிக்கிறாங்க. அன்னைக்கு உள்ளே வந்தோடனே என்னை நான் வந்து பாடம் நடத்தவான்னு கேட்டா அந்த குழந்தைங்க என்ன கேக்குறாங்க, நீங்க யாரு, எங்க சார் தானே பாடம் நடத்தணும், நீங்க பாடம் நடத்துறீங்களே, நீங்க யாருன்னு கேட்டாங்க. அந்த அளவு தைரியமா ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல ஒரு குழந்தை பேசுறாங்கன்னா அதுவே மிகப்பெரிய விஷயமா கருதுறேன். சோ அதனால வந்து பெற்றோர்களும் சரி, இந்த ஊர்ல இருக்க அத்துணை பேரும் சரி, இந்த பள்ளியை வந்து கட்டாயம் முன்னேற்றுவதற்கு என்னென்ன செய்யணுமோ செய்யுங்க. ஏன்னா என்றைக்கு ஒரு சமுதாயம் வந்து பள்ளியை நோக்கி வருகிறதோ கட்டாயம் சரி இந்த பள்ளியில இருக்க மாணவர்கள் முன்னேறுவாங்க. மாணவர்கள் மூலமாக அந்த ஊருக்கு ஒரு பெருமை வரும். ஊர் பெருமை அடைஞ்சிச்சுனாவே ஊர்ல இருக்க மத்தவங்களும் அவங்கள பத்தி ஃபாலோ பண்ணி நிறைய மாணவர்கள் வெற்றியாளராக வருவாங்கன்னு கேட்டுக்கிட்டு இந்த பள்ளியிலிருந்து மிகச்சிறிய வெற்றி அமையணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு அத்துணை நம்ம பங்கேற்ற அத்துணை மதுரை பாட்டெல்லாம் ஆடும்போது எனக்கே எந்திரிச்சு ஆடணும் போல இருந்துச்சு. நல்ல அழகான ஒரு ஆடல், நல்ல அழகான ஒரு பழமொழிகள், நல்ல அழகான ஒரு ஆங்கில ஒரு ஸ்பீச், இப்படி தொடர்ச்சியா வந்து ஒரு சின்ன சின்னதா முயற்சி எடுக்கிறோம். அதான் சொல்லுவாங்க இல்லையா, முயற்சிகள் தவறலாம், முயற்சிக்க தவறலாமான்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன முயற்சி நம்ம இன்னைக்கு எடுக்கிறது தான் ஒரு பெரிய வெற்றியா இருக்கணும்னு கேட்டுட்டு பல்வேறு வெற்றியை இந்த தலைமை ஆசிரியரும் இந்த நம்முடைய உதவி ஆசிரியரும் இந்த மாணவ கண்மணிகளும் பெற்றோரும் நீங்க இருக்கணும். சிறந்த பள்ளி மேலாண்மை குழு தலைவியா நம்ம மாவட்ட நம்ம மாநிலத்துல நீங்க முதல் பரிசு வாங்கணும். அதற்கு உங்களால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தலைமை ஆசிரியர் எல்லாமே செய்யறாரு. ஆனா மனசுக்குள்ள ஒரு வருத்தம், இந்த ஏப்ரல் மாதம் அவர் ரிட்டையர்ட் ஆக போறாருங்கிற ஒரு சின்ன வருத்தம் வருத்தம் அவருக்குள்ளே இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியா பதினைந்து ஆண்டு காலம் இந்த பள்ளியிலே இருந்துட்டு ஒரு ஓய்வு பெறுதல்ங்கிறது எவ்வளவு கடினமான விஷயங்கள். அவருக்கு ஆண்டு விழா நடக்குது, எல்லாமே செய்யறாரு. ஆனா உள்ளுக்குள்ள என்ன இருக்குது, ஒரு வித ஒரு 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 கவலை, ஒரு தொய்வு. ஐயோ இதுதான் நம்மளுடைய சர்வீஸ்ல நம்மளுடைய பள்ளியில நடக்கிற ஆண்டு விழா, அடுத்து அடுத்து வந்தா கூட அவர் என்னவா தான் வர முடியும், சீஃப் கெஸ்டா தான் வர முடியும். என்னோட பள்ளியில என்னோட தலைமையின் கீழே தலைமை ஆசிரியரா நான் இருக்கும்போது நடக்கிற பள்ளி ஆண்டு விழா சிறப்பா நடைபெற இருக்கணும்னு அவர் ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த பள்ளி வ- மென்மேலும் சாருடைய வழிகாட்டுதலின் பேரில் நிறைய விருதுகள் பெறணும். அண்ணாதுரை சாரும் நிறைய விருதுகள் பெறணும். நம்முடைய திரிவேணி மடம் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நம்முடைய பூர்ணிமா லாயரம்மா எல்லாரும் சப்போர்ட் பண்ணி ஒன்று கூட முதல்ல ஒரு கை ஒரு ஒரு மரம் என்ன ஆகாது, தோப்பே ஆகாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கையை கொடுத்து இந்த பள்ளியை தூக்கி விட்டு மிகப்பெரிய ஒரு சாதனை பள்ளியா மாற்றுவோம்னு கேட்டுட்டு இந்த வாய்ப்பளித்த அத்துணை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.